Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்போது புதன், நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பெயர்ச்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம். ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் நோய் இல்லை. ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். இந்த 45 நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் வெளியூர், வெளிநாடுகள், குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள், சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார், நீங்கள் அதனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது. அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. குருவும் செவ்வாயும் இணைவு. அது என்ன சாமி செவ்வாய் குரு? சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார், புரியுதுங்களா? செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், தனகாரகன், அபிவிருத்திகாரகன். அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் வசியம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க, இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த 45 நாட்களை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியம், இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். நான் அதுதான் சொன்னேன், எதையுமே நாம தான் புத்திசாலி, நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்.
அதுவும் ஒரு வீரம், தைரியம். ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போகாது, செல்வத்துக்கு வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும். அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார். அப்போ நல்ல அறிவு இருக்குது, நல்ல புத்தி இருக்குது, நல்ல குணங்கள் இருக்குது, அதோட கூட நல்ல பணங்காசு இருக்குது. இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது. அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபத்துக்கு வராருன்னு நாம் சொல்லிட்டோம். மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோட, அதாவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைங்க, அல்லது உடன் பிறந்தவங்க, முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக கனிம வளங்கள், கல் குவாரிகளாக இருக்கலாம், குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம்ம கனிம வளங்களை எடுத்து, அதே போல் விவசாயம், அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான். நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் சாமி, என்னால் நடத்த முடியல, எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன். அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இதில் இத்தனை நாள் வரலாம், அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும், அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கும், அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம். இன்றைக்கி உங்களால் அது முடியலை. அது ஜோதிட ரகசியம், அது கால நேரம் சூக்ஷமம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு. சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல, ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, ஒரு காரி வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, நான் கொடுத்துடலான்னு இருக்கேன், இது பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள், விவசாயம், அதே போல் முட்டாள்தனமான முடிவு. ஏன்னா செவ்வாய் வேகம், நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி, முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவன் பேச்சை கேட்டேன், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை, முட்டாள்தனமான முடிவுகள், முன்கோபம், மொத்தமாக ஏமாற்றம், எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ஒரு குருவே இல்லை சாமி. இட பிரச்சனைகள், மெயினாக இட தோஷங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம், அதே இடம் அவனுக்கு கிடகிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும். அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம். மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா? அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ இடதோஷ பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, கல்யாணம், திருமணம், என்ன குரு மங்கள யோகம் தானே இது, திருமணம் அமைவது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்போது அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள். Kanni rasi நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப அற்புதமான யோகம். நல்ல இடவாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து அமையும். ரொம்ப நாளாக ஒரு இடம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு இடமாற்றம் பார்க்கலான்னு பார்க்குறீங்க, இடமே சரியாக அமையலையா? கவலை வேண்டாம் kanni rasi என்பர்களே, உங்களுக்கு நல்ல இடங்கள் அமையும், இடதோஷ நிவர்த்திகள் கிடைக்கும். ஒரு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடமா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், விவசாய நிலங்களாக இருக்கலாம், தோப்பு துறவாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், காடுகளாக இருக்கலாம். அப்போது kanni rasi நேயர்களே, ராசிக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் பாவத்திற்கு செல்கிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட இடப்பிரச்சனைகளும் பொடி பொடி தூள் தூளாகிவிடும். இடப்பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். எனதருமை kanni rasi அன்பர்களே, ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம், அவங்கள வந்து அதில் சொத்து பிரிக்கிறதுலாம் பெரிய கஷ்டம், அல்லது பிள்ளைங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம், ஒரு ஏமாற்றம், அப்படி கூட நம்ம ஒரு கௌரவமாக சொல்லுவோம். ஒரு ஏமாற்றம் அடைச்சிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க. அப்போ அது எல்லாமே இடதோஷத்தை குறிக்கக்கூடியது, அவங்க இருக்கக்கூடிய வீட்டை குறிக்கக்கூடியது. ஒரு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம். ஓஹோன்னு ஒரு நிலையில் உங்களை ஓஹோன்னு வாழ வச்சுருக்கலாம். அந்த இடம்தான் உங்களை வாழ வச்சுருக்கோம். ஆனால் இப்போ சமீப காலமாக சரியில்லாமல் போச்சு. அது இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இடதோஷ நிவர்த்தி உங்களுக்கு சரியான பரிகாரமாக அமையும். அந்த இடதோஷத்துக்கான பரிகாரம் சரியான நிவர்த்தியாக அமையும் எனதருமை kanni rasi நேயர்களே. இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி இடமாற்றங்களை ஏற்படுத்த போகுது. ஊர் விட்டு ஊர் மாறுறதோ, டிரான்ஸ்ஃபர் ஆகிறதோ, இல்லை வேலையில் மாற்றங்கள் வருவதோ, இல்லை கம்பெனி மாறுவதோ, இல்லை கம்பெனியேவும் நீங்கள் இடமாற்றம் செய்வதோ, அது ஏதோ ஒரு இடமாற்றத்திற்கான காலமாக அமைகிறது kanni rasi நேயர்களே. தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, வருமானத்தை பொறுத்தவரையிலே அபரிமிதமானதாக இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக kanni rasiயை பொறுத்தவரையில் இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறக்கூடிய காலம். எதையெல்லாம் நீங்கள் இழந்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம், அற்புதமான காலம். நல்ல வருமானம் மிகுந்த காலமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், அப்போல்லாம் கூட காவல்துறையில் ஒரு நல்ல ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்க வருகிறார். சாமி, நான் அந்த மாதிரி விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், ஏன்னா எனக்கு வந்து கமிஷனர் தான், ஐஜி தான் கையெழுத்து போடணும், கமிஷனர் தான் கையெழுத்து போடணும், ஏதோ ஒரு போஸ்டிங் சொல்கிறார். அவங்க வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, ஏன் போகிறேன்னு கேட்பாங்க. வேணாம் நீ கண்டினியூ பண்ணுன்னு சொன்னால் நம்ம பண்ணணும், இல்லாட்டி கையெழுத்து போட மாட்டாங்க, ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வாங்க, நமக்கு சரியான செட்டில்மெண்ட் வராதுன்னு அவர் அந்த அதிகாரி சொல்கிறார். அப்போ அதெல்லாம் சரியாக நடக்கணும் சாமி அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு நம்ம அந்த வாராகி பூஜையை செய்து கொடுத்து அவங்க சிறப்பான முறையில் நிம்மதியாக வெளியில் வராங்க. அப்போ காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக, எல்லா துறையும் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேண்டுமானாலும் இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் இருக்கலாம், அல்லது துறை ரீதியான நடவடிக்கைகள் ஏதேனும் நடந்து கொண்டு இருக்குதா, வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கா, டிபார்ட்மெண்ட் வைஸ் என்கொயரிஸ் ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கா? பதவி போட்டிகள் ஏதாவது இருக்கா? kanni rasi என்பர்களே, பதவி போட்டிகள் இருக்கா? போட்டி பொறாமைகள் இருக்கா? தொழில் போட்டிகள் இருக்கா? தொழில் எதிரிகள் இருக்கா? அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கவலை வேண்டாம் kanni rasi என்பர்களே. அது எல்லாவற்றுக்குமே பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் உண்டு. நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன் கவலைப்படுறீங்க? கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, ஜெயிக்க முடியும். அதுக்கு வழிவகை உண்டு. அப்போ அதற்கான பரிகாரங்களை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் வெற்றி நிச்சயம் kanni rasi என்பர்களே. அப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே வேலை செய்கிற இடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் விலகும். வேலை செய்கிற இடத்துல எனக்கு நம்மளுடைய ஹையர் ஆஃபீஸர் சரியில்லை, என் மேனேஜர் சரியில்லை, ஒரு பொண்ணு ரொம்ப இம்சை பண்ணுது சார், ஒரு லேடி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஜென்ஸு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, இந்த மாதிரிலாம் சொல்வீர்களே ஆனால், வேறு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், எனக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, என்னை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டுறாங்க, என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு வேலை பிடிக்கல, நான் வெளியில் போக போகிறேன், இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கவலை வேண்டாம் kanni rasi என்பர்களே. ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால் உத்தியோகம் சிறக்கும். பொதுவாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் kanni rasi என்பர்களுக்கு சரியான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏகாதசி திதியில் பெருமாளுக்கு காலம்பர ஒரு திருமஞ்சனம் செய்வித்து ஏகாதசி உப்மா நிவேதனம் செய்து வழிபாடு வாசனை புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு பயம் நீங்கும். அப்போ kanni rasi என்பவர்கள் ஏகாதசி திதியிலே பெருமாளுக்கு வழிபாடு செய்வது சரியான பரிகாரமாக அமைகிறது. இதை போல் உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு வந்து பணங்காசு வரணும், நான் வந்து பணங்காசு ஏமாந்துட்டேன் சார், எனக்கு இத்தனை லட்சம் வரணும், எனக்கு இத்தனை கோடி வரணும், எனக்கு இவ்வளோ சொத்து வரணும் சார், நான் இதை வந்து மிஸ் பண்ணிட்டேன், இடம் வரணும் எனக்கு சார், நான் ஒரு வீடு கட்டுறேன் பாதிலே நிற்கிது சார், நான் ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன், அந்த இடமும் கொடுக்க மாட்றாங்க, பணமும் கொடுக்க மாட்றாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், அது ஒரு வில்லங்கம் இருக்குது, அது ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருக்கேன் சார், பாதிலே நிற்குது, இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ, எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கோ அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால், தெரிந்து செய்வீர்களே ஆனால், அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன செய்யணுன்றது தெரியணும்ல. அப்போ அதுக்கு வழிகாட்டக்கூடிய குருவை தேர்ந்தெடுத்து செய்வீர்களேயானால் நிச்சய நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நிம்மதியான வாழ்க்கை உருவாகும். kanni rasi என்பர்களே, உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா? நிச்சயமாக kanni rasi என்பர்களே, இந்த செவ்வாய் மாற்றம் பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கும்.
தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. நிறைய kanni rasi என்பவர்கள் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, உடல்நிலை குறைவு, மன பயம், மரண பயம், மனசு எப்பயும் ஒரு பயமாகவே இருக்கிறது, ஒரு செய்வினை கோளாறுகள், எனக்கு இல்லை இல்லைன்னுவாங்க, ஆனால் அவங்களுக்கு தான் நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி மனசில் பயங்கள் இருக்குமே ஆனால் அவை விலகும். அப்போ kanni rasi என்பவர்களே ஏகாதசி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போக உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், செய்வினை தோஷங்கள், குடும்ப பிரச்சனைகள், திருமணங்கள், அப்போ உங்களுடைய கேள்விகள், வம்பு வழக்குகள், ஜாமீன் சம்மந்தப்பட்டது, போலீஸ் கேஸ் சம்மந்தப்பட்டது. அப்போ kanni rasi என்பவர்களே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய கேள்விகளை கேட்டு அதுக்குரிய வழிபாடுகளை செய்வீர்களேயானால் இந்த செவ்வாய் மாற்றம் அதிரடியான நல்ல மாற்றங்களை kanni rasi க்கு வாரி வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.